சற்றுமுன் காங்கிரஸ் கட்சியில் இணைந்தார் ajith bawar. மகாராஷ்டிரா பாஜகவில் பரபரப்பு, பேரதிர்ச்சியில் modi. அதாவது மகாராஷ்டிராவில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்கவில்லை. அதனைத் தொடர்ந்து இரண்டரை ஆண்டுகள் சிவசேனாவை சேர்ந்தவர் முதல்வராக இருக்க ஒப்புதல் கொடுத்தால் பாஜகவுடன் கூட்டணி ஆட்சி அமைக்க தயார் என சிவசேனா தலைவர் உத்தவ் தாக்கரே அறிவித்தார். ஆனால் இதற்கு உடன்படாத பாஜக தேசியவாத காங்கிரசுடன் கூட்டணி வைத்தது. அதனைத் தொடர்ந்து பாஜக சார்பில் தேவேந்திர பட்னாவிஸ் முதல்வராக பொறுப்பேற்றார். ஆனால் இந்த அரசு சில நாட்களில் கவிழ்ந்தது. அதன் பின்னர் காங்கிரஸ் தேசியவாத காங்கிரசுடன் சிவசேனா கூட்டணி வைத்த நிலையில் உத்தவ் தாக்கரே முதல்வராக பொறுப்பேற்றார். மேலும் சுமார் மூன்று ஆண்டுகள் நீடித்த இந்த அரசு சிவசேனாவைச் சேர்ந்த ஏக்நாத் ஷிண்டேவுக்கு ஆதரவான எம்எல்ஏக்கள் மூலம் கவிழ்ந்தது. அதனைத் தொடர்ந்து aknath shinde தலைமையிலான அதிருப்தி எம்எல்ஏக்களை வைத்து பாஜக ஆட்சிக்கு வரும் என எதிர்பார்த்த நிலையில்தான் ஏக்நாத் ஷிண்டேவே முதல்வராக பொறுப்பேற்றார். துணை முதல்வர் பதவி பாஜகவை சேர்ந்த தேவேந்திர பட்னாவிஸ்க்கு வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்துதான் சிவசேனா பாணியில் தேசியவாத காங்கிரஸ் கட்சியை பாஜக உடைத்ததில் அந்த கட்சியின் மூத்த தலைவர் ajith bawar தலைமையில் இருபத்தொன்பது எம்எல்ஏக்கள் பாஜக கூட்டணி அரசுக்கு ஆதரவு தெரிவித்து வந்தனர். அதில் எட்டு பேருக்கு உடனடியாக ஆளுநர் அமைச்சராக பதவியேற்பு நடத்திய நிலையில்தான் அஜித் பவாருக்கு துணை முதல்வர் பதவி ஒதுக்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் சமீபத்தில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அஜித் பவாரின் தேசியவாத காங்கிரஸ் கட்சி படுதோல்வியை சந்தித்தது. அதே நேரம் sarath bawar இன் கட்சி பெரும் வெற்றியை பதிவு செய்தது. அதனைத் தொடர்ந்து ajith bawar அணியைச் சேர்ந்த பதினெட்டு முதல் பத்தொன்பது எம்எல்ஏக்கள் sarath bawar தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ் கட்சியில் சேர இருப்பதாக கூறப்பட்டது. அந்த வகையில் ajith bawar பக்கம் இருக்கும் தேசியவாத காங்கிரஸ் சட்ட மேலவை தலைவராக இருந்த ராம் ராஜே நிம்பல்கர், எம்எல்ஏக்கள் தீபக் சவான், பாபன் ஷிண்டே ஆகியோர் விரைவில் sarath bawar இன் அணியில் சேர உள்ளதாக செய்திகள் வெளியாகி வருகிறது. இதை தவிர பாஜகவின் மூத்த ஹர்ஷ்வர்தன் பாட்டிலும் sarath bawar அணியில் சேர்ந்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல் மகாராஷ்டிராவில் விரைவில் சட்டமன்ற தேர்தல் நடைபெறும் நிலையில்தான் பாஜகவின் கூட்டணி கட்சியில் இருந்து பலர் இந்தியா கூட்டணி கட்சியில் இணைந்து வருவது வரும் தேர்தலில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் மகாராஷ்டிரா முதல்வரான ஏக்நாத் ஷிண்டேவுக்கும் துணை முதல்வரான அஜித் பவாருக்கும் இந்த இரண்டு பேருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டுள்ளதாகவும், அதேபோல் அடுத்து நடக்கும் தேர்தலிலும் தொகுதி பங்கீடு பிரச்சினை தொடர்ந்து நீடித்து வருகிறது. இதனால் இவர்கள் ஆதரவாளர்களுக்கிடையே கடுமையான மோதல்களும் ஏற்பட்டு வருகிறது. மேலும் முக்கிய புள்ளிகள் sarath bawar அணியில் இணைந்து வருவதால் இனிமேல் பாஜகவில் இருந்தால் சரியாக இருக்காது என்று கருதி ajith bawar பாஜக கூட்டணியிலிருந்து விலகி விரைவில் sarath bawar அணியில் இணைய உள்ளதாகவும், இதற்காக rahulganthi அவர்களை நேரில் சந்தித்து அதிகாரப்பூர்வமாக ajith bawar Congress கட்சியில் இணைவார் என்றும் தற்போது தகவல்கள் வெளிவந்து பாஜக தலைமையான modi அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.